கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு சீஷர்களை அழைக்கிறார். என்ன அழைக்கிறார் என்றால், அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி இயேசு சீஷர்களை அழைக்கிறார். அப்ப அந்த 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 படவுக்குள்ள யார் தான் இருக்கிறது என்றால், சீஷர்களும் இருக்கிறாங்க, இயேசுவும் இருக்கிறார். ஆமென். பாருங்க, சீஷர்களும் இருக்கிறாங்க, இயேசுவும் இருக்கிறார். தலையணையை வைத்துக் கொண்டு இயேசு நித்திரையாக இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இடத்துல என்ன சம்பவம் நடக்கிறது என்றால், பலத்த சுழல் காற்று உண்டாகுகிறது. படகு நிரம்பப்படத்தக்கதாக அலைகள் எல்லாம், அந்த கடலின் அலைகள் எல்லாம் அதன் மேல், அந்த படவின் மேல் மோதிக்கொண்டே இருந்தது. ஆமென் சொல்லலாம். நன்றாக கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, சீஷர்களுக்கு அந்த இடத்துல என்ன வருகிறது என்றால், பயம் வருகிறது, வேதனை வருகிறது. எந்த பயம் என்றால், மரணத்தை குறித்ததான பயம். ஐயோ, நாங்கள் மரித்து போய் விடுவோம் போல தெரிகிறது, ஐயோ, நாங்கள் செத்து போய் விடுவோம் போல தெரிகிறது என்று சொல்லி சீஷர்களுக்குள்ள அந்த பயம் வருகிறது. ஒரு ஆமென் சொல்லலாமா? நடந்த காரியம் என்ன? சீஷர்கள் இயேசுவை என்ன பண்றாங்க? போய் எழுப்புறாங்க. ஐயரே, நாங்க மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? நாங்க செத்து போய் விடுவோம் போல இருக்கிறது என்று சொல்லி அவங்களுக்குள்ள அந்த பயம் வந்தபடியினால இயேசுவை போய் அவங்க எழுப்புறாங்க. ஆனா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு எழுந்து நின்று என்ன பண்றாரு? காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாகுகிறது.
ஆமென்.
புரிந்தவங்க மாத்திரம் அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
இயேசு அந்த இயற்கையை பார்த்து அவர் பேசினா மாத்திரத்துல அந்த இயற்கை காரியங்கள் எல்லாம் இயேசுவுக்கு கீழ்ப்படிகிறதை அங்கே நாம் பார்க்கிறோம். இயேசு சொல்றாரு சீஷர்களை பார்த்து, ஏன் இப்படி பயப்படுகிறீங்க? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போகிறது? பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு வந்திருக்கிறதான உங்களுடைய வாழ்க்கையிலே என் குடும்பம் இப்படி இருக்கிறதே, எப்படி இந்த பயத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கலையே என்று சொல்லி இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். பிறகு பின்னாடி திரும்பி பார்த்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கிறது, இவ்வளவு பெரிய நெருக்கம் இருக்கிறது, ஒரு மாதிரி பயந்து கொண்டு இந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் இருக்கலாம். அல்லது அந்த கடல் அலையை போல பிரச்சனை உங்க வாழ்க்கையில எழும்பிக் கொண்டு இருக்கலாம். அல்லது சூறாவளி அந்த காற்றை போல உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான காரியங்கள் இருக்கிக் கொண்டு இருக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு எழுந்து நிற்கும் பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை விட்டு கடந்து போகிறதாக இருக்கிறது. ஆமென். சத்தமா ஆமென் சொல்லலாம். இயேசு உங்களுக்காக எழுந்து நிற்க வேண்டும். நன்றா கவனிங்க அந்த வார்த்தைய. அவங்க எங்க இருக்கிறாங்க? அந்த படவில இருக்கிறாங்க. ஆமென். படவு, அந்த படவில இருக்கிறாங்க. நான் விசுவாசிக்கிறேன், படகு எதை குறிக்கிறது என்றால் கர்த்தருடைய கரத்தை குறிக்கிறது.
அவங்க எங்க இருக்கிறாங்க? கர்த்தருடைய கரத்துல இருக்கிறாங்க. உங்களையும் என்னையும் கூட தேவனாகிய கர்த்தர் அவருடைய கரத்திலே வைத்திருக்கிறார், அவருடைய பிரசன்னத்திலே வைத்திருக்கிறார், அவருடைய வார்த்தைக்குள் நம்மளை வைத்திருக்கிறார், அவருடைய பிரசன்னத்துக்குள் உங்களையும் என்னையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். இதை நீங்களும் நானும் ஒரு நாளும் மறக்க கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருடைய சித்தம் மாத்திரம்தான் வெளிப்படும்.
ஆமென்.
சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அவருடைய கரத்திற்குள்ளே நாம் இருக்க வேண்டும். அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பாதத்திலே நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய ஸ்தோத்திர சமூகத்திலே நாம் இருக்கும் பொழுது உங்களையும் என்னையும் அவருடைய பிரசன்னத்தை கொண்டு உங்களையும் என்னையும் நடத்த அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். ஆண்டவருடைய ஸ்பெஷலே என்னன்னு சொன்னா, எந்த இடத்துல வெட்கப்படுகிறோமோ, எந்த இடத்துல தலை குனி